எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் DTH WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க.
எங்ககிட்ட ஓடிடி ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் உங்களுக்கு கிடைக்குது. அதாவது Zee5, Sun NXT, Disney Plus Hotstar, Raj இந்த மாதிரி 4 ஓடிடி சேர்ந்து உங்களுக்கு வெறும் 150 ரூபா மட்டும்தான் ஒரு மாதத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓடிடி நீங்கள் 4 டிவைஸில் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அனைத்து விதமான Android TV, smart TV, Android box இந்த மாதிரி எல்லா விதமான டிவைஸ்லையும் நீங்கள் போட்டுக்கலாம். இன்க்ளூட் fire TV ஸ்டிக்லையும் நீங்கள் போட்டுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் வழியா இப்போது fire tv stick கிடைக்குதுங்க. ஸோ இந்த fire TV ஸ்டிக்கில் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸை நம்ம இதில் பண்ணித்தர போகிறோம். இதில் உங்களுக்கு தமிழ்நாடு கேபிள் டிவியில் இருக்கக்கூடிய லோக்கல் சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்பல்சரி பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் ஓடக்கூடிய தமிழ் சேனல்ஸை பண்ணி கொடுத்துருவோம். இந்த ரெண்டு சர்வீஸுமே ஃப்ரீங்க. அது மட்டும் இல்லாமல் ஓடிடி தளமான Sun NXT, Zee5, Disney Plus Hotstar, Raj இந்த மாதிரி ஒரு சில ஓடிடி அப்ளிகேஷன்களை ஒரு மாதத்துக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பர்டிகுலரான எங்ககிட்ட வாங்கக்கூடிய ஃபயர் டிவி ஸ்டிக்குக்கு சாஃப்ட்வேர் மாற்றி உங்களுக்கு JIO TV+, அதாவது ஜியோ செட்டாப் பாக்ஸில் மட்டுமே கிடைக்கக்கூடிய அப்ளிகேஷனை இதில் உங்களுக்கு நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம். அது வழியாக நீங்கள் ஜியோ டிவியை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஜியோ டிவி மட்டும் இல்லாமல் local channels, Ilangai channels, Jio TV இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்களோட இந்த ஸ்டிக்கை நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தர போகிறோம். அதே மாதிரி நீங்கள் ஜியோ ஏர் ஃபைபர் அல்லது ஜியோ ஒயர் ஃபைபர் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட ரெண்டாவது டிவிக்கு உங்களோட ஓன் சப்ஸ்கிரிப்ஷன்லேயே எக்ஸ்ட்ரா காஸ்ட் கட்டாமல் உங்களோட ஜியோ டிவி மற்றும் ஓடிடியில் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக நாங்கள் சாஃப்ட்வேர் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு தேவையான ஸ்டிக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணுற ஜியோ யூசர்ஸும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது, டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப்புக்கு போகும். அங்கே எங்கள் டீம் உங்களுக்கு இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கு உதவி பண்ணுவாங்க.
இந்த ப்ராடக்டோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 3800 ரூபாய். அதாவது 3800 ரூபாய் ப்ளஸ் 120 ரூபா கொரியர் சார்ஜு. டோட்டலாக உங்களுக்கு 3920 ரூபாய் வருங்க. இந்த ப்ராடக்ட் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இந்த ப்ராடக்ட் நீங்கள் எங்ககிட்ட COD, அதாவது கேஷ் ஆன் டெலிவரிலையும் வாங்கிக்கலாம். வந்ததுக்கப்புறம் பணம் கொடுத்து நீங்கள் வாங்கக்கூடிய வசதி நாங்கள் இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த ப்ராடக்ட் நீங்கள் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி அங்கே வர வச்சு COD பண்ணிக்கலாம். இதுதாங்க brand new Fire TV stick. இந்த ஸ்டிக்கில் தான் உங்களுக்கு சாஃப்ட்வேர் மாற்றி எல்லாமே பார்க்குற மாதிரி பண்ணித்தர போகிறோம். ஸோ இந்த ஸ்டிக்கு உங்களுக்கு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஸ்டிக்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பவர் அடாப்டர் பார்க்கலாம். பவர் அடாப்டர் உங்களுக்கு இதுலேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் மூலமாக தான் இந்த பர்டிகுலர் அமேசான் fire TV ஸ்டிக்குக்கு நீங்கள் பவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். பவர் அடாப்டரோட பில் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இந்த ஸ்டிக்கை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் இதை படித்து பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக HDMI extender கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாடல் டிவிக்கும் HDMI வெவ்வேறு இடத்துல இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது டேரெக்டாக நீங்கள் இந்த Fire TV ஸ்டிக்கை சொருவ முடியாது. அதுக்காக இந்த ஒய்ஃபை எக்ஸ்டெண்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இருக்கிறதுனால எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் டிவியில் சொருவிக்கலாம். ஸோ இதுவும் இது கூட உங்களுக்கு ஃப்ரீயாகவே வருது. அடுத்ததாக brand new Alexa voice remote. So இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலெக்சா வாய்ஸோடு வருது. அதாவது கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அமேசானில் அலெக்சா வாய்ஸ் வச்சுருக்காங்க உங்களோட வாய்ஸ் ரிசல்ட்ஸை டிவியில் காட்டுறதுக்கு. ஸோ இந்த ரிமோட்டானது full and full Bluetooth TV remote, அதாவது ப்ளூடூத்லேயே ரன் ஆகக்கூடிய ஒரு ரிமோட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த Fire TV ஸ்டிக்கில் நீங்கள் வேற ஒரு ப்ளூடூத் ரிமோட் கூட பேர் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான ஆப்ஷனும் உங்களுக்கு நான் பின்னாடி காட்டுறேன். ஸோ ரிமோட்டில் பாருங்கள், எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு மைக்ரோ USB cable கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு நான் அடாப்டர் காமிச்சிருப்பேன். ஸோ அதில் சொருவி இதை வந்து உங்களோட Fire TV ஸ்டிக்கில் சொருவினா உங்களுக்கு கரண்ட் வரும். அதாவது ஸ்டிக்குக்கு வந்து பவர் கிடச்சிரும். அதுக்கடுத்ததாக brand new Fire TV stick உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்டிக்கோட குவாலிட்டி, பில் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ நேரம் ரன் ஆனாலும் உங்களுக்கு அந்த ஹீட்டே தெரியாது. அந்த அளவுக்கு இதை சூப்பராக பில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதாங்க அமேசான் Fire TV stick. எங்ககிட்ட JIO TV இன்ஸ்டாலோட கிடைக்கிது. லோக்கல் சேனல்ஸ், இலங்கை சேனல்ஸ் ஃப்ரீயாகவே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இதோட HDMI பின்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக இந்த ஸ்டிக்கை ஆன் பண்ணால் எந்த மாதிரி வருது அப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸ்டிக்கை ஆன் பண்ண உடனே ஹோம் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அதாவது ஒரு ஸ்மார்ட் டிவி 50,000 ரூபாய் டிவி எடுத்திங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஹோம் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. வெறும் 3800 ப்ளஸ் ஒரு 120, 3920 ரூபாயில நீங்கள் ஒரு 50,000க்கு உண்டான டிவியை வாங்கிடலாம். அதாவது டிவி செட்டப்பை உங்களோட ஓல்டு டிவிலே வர வச்சுக்கலாம். இதன் மூலம் வந்து உங்களோட சாதா டிவி ஸ்மார்ட் டிவியாகவும் மாறிக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஸ்டோரை பாருங்கள். இதுதாங்க அப்ளிகேஷன் ஸ்டோரு. அதாவது அமேசான் Fire TV ஸ்டிக்குன்னு தனி ஆப் ஸ்டோர் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷனுங்களை நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு காஸ்ட்டுமே கிடையாது, பெய்டு அப்ளிகேஷனும் கிடையாது. இதில் இருக்கிற எந்த ஒரு அப்ளிகேஷனுமே நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக fire TV ஸ்டிக்கோட ஓவரால் செட்டிங்ஸை பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷன், ப்ரொஃபைல்ஸ் இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. நெட்வொர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் நம்ம ஒய்ஃபை கனெக்ட் பண்ணணும். உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி நீங்கள் இதில் இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஸ்டோர் இருக்குது. ஸோ இதில் இன்ஸ்டால், அன்இன்ஸ்டால் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரிமோட் அண்ட் ப்ளூடூத் டிவைஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதில் தான் உங்களோட டிவைஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இன்னொரு ப்ளூடூத் ரிமோட்டை நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ப்ளூடூத் சவுண்டு பாரு, மொபைலு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ளூடூத் டிவைசஸை நீங்கள் இதில் அன்லிமிட்டடாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான ஆப்ஷன்ஸும் இதில் இன்பில்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக அலெக்சா வாய்ஸ் செட்டிங் கொடுத்துருக்காங்க. வேணும்னு நீங்கள் அலெக்சாவோட வாய்ஸ் செட்டிங்கில் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக அப்ளிகேஷன்ஸை பார்க்கலாம். அப்ளிகேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இன்ஸ்டால் பண்ண எல்லா அப்ளிகேஷனுமே இப்போ காட்டுது. இதில் பர்டிகுலராக பாருங்கள், JIO TV+ அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் அமேசான் fire TV stick புதுசாக வாங்கும்போது இந்த அப்ளிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டிக்கில் கிடைக்காது. நாங்கள் மட்டும்தான் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஜியோவோட சப்ஸ்கிரிப்ஷனில் லைவ் சேனல்ஸ் மற்றும் ஓடிடி உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓடிடி எங்ககிட்ட கம்மி ரேட்டில் தனியாக வாங்கிக்கலாம்.